என்ன மீனாட்சி இன்னும் காணோம்?
மருமவளை கூப்பிட போறேன்னு போனா ஆளை காணும்.
வாங்குத்தம்மா என் குத்தம்மா யார நானும் குத்தம் சொல்ல.
என்ன மீனாட்சி ஒரு மாதிரி நொண்டிட்டு வர?
ஏங்க அந்த திரிசா இருக்கல்ல வீணா பண்ணவ என்னைய அடிச்சு விட்டாங்க.
உன்னை அடிச்சாளா? எதுக்கு?
எங்க பேரு பெரிய கம்பு எடுத்துட்டு அவளை அடிக்க போன வச்சுக்கிடுங்க. ஒரே அடி அம்மா வீட்டுல போய் உட்காந்துட்டியே, எப்ப வார, ரெண்டு அடியை வாங்குன, அதுக்கு திருப்பி என்னைய அடிச்சு விட்டா.
நீ ஏன் மீனாட்சி கம்பெல்லாம் எடுத்துட்டு போற?
மவனோ மருமவளோ அடிச்சுதாங்க விளக்கணும். ஆமா குழந்தை நாரே, ஏன் மவ ரக்காவை நான் அடிக்காம விட்டதுனாலதான் ஓடிட்டா.
பயணி, கல்யாணம் ஆன பெரிய பொம்பளை பிள்ளைய அடிப்பாங்களா?
சார நாள் அடிக்கலாம், உங்களை கூட அடிக்கலாம். எங்கட்டி அடிச்சா? என்னைய கீழே போட்டு அடி வெளுத்து விட்டா. இங்க பாருங்க, இனிமேல் திரிசாவுக்கு நம்ம வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவ இனி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. அதுதான் சரி, அவளை நட ஏத்தாத.
நீ கம்பை கொண்டு போய் அடிக்க போனதும் தப்பு, அவ உன்னை அடிச்சதும் தப்பு.
மாமியார அடிக்கலாமோ? அவ இனிமே அந்த வீட்டுக்கு வரவே கூடாது.
மீனாட்சி, நீயும் உங்க அக்காவும் எப்ப பார்த்தாலும் கூடி கூடி பேசி தப்பு தப்பா முடிவெடுக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்த வரைக்கும் இந்த வீடு விளங்காது.
நில்லுங்க, என்ன வார்த்தை பேசிட்டு போயிருக்கீங்க? அக்கா பாவம். ஐயோ, நான் புருஷன் இல்லாம இப்படி இருக்கேனே, அதான் எல்லாரும் என்னைய யாசுதாவ. ஏன் அவளும் இப்படி என்ன விட்டுட்டு போயிட்டாளே. நீ சும்மா இரு, அவரு கிடக்காரு மெண்டலு. ஐயோ, நாதி இல்லாம அலையிறேனே. அந்த திரிசாவை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேனா. ஆமா சேத்ராத. என்ன விமலா, தண்ணி வருதான்னு பார்க்க வந்தியாக்கா? ஆமா, வர வர தண்ணி ஒழுங்காவே வர மாட்டுக்கு. இன்னைக்கெல்லாம் தண்ணி விடுத்த மாதிரி தெரியலையே. ஏற்கனவே ரெண்டு பேரும் குடம் வச்சிருக்காவல, அது வேற யாரும் இல்ல, நான் தான். எப்பே லட்சுமி, இது என்ன துணி? என் புருஷன் இது வடை போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்பா கவுனை போட்டுட்டு எப்படி வடை சுடுவ? சீலைய கட்டிக்கிட்டோ சுடிதார போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. தண்ணி இன்னைக்கு வருமா வராதா தெரியலையம்மா. சரி நானும் நினைக்கேன். அப்பப்பா கொஞ்சம் வாமா, உன்னை பார்க்கவே முடியல. என்ன செய்ய உமா, வீட்டுல ஒரே வேலை.
யாரு பைப்பட்டியில ஒரு சின்ன பிள்ளைனுக்கு
யார் உமாக்கா மவளா இருக்குமோ? வளர்ந்துட்டா.
ஸ்னேகா மாதிரி தெரியலையே. ஹலோ பாப்பா.
எம்மடி இது பாப்பா இல்லை, இது பழைய பீப்பா.
ஏம்மா இது லட்சுமியா?
என்ன லட்சுமி அக்கா கவுனு கொண்டெல்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு நிக்கிய?
ஆமா, எப்பவுமே ஒரு ஆரஞ்சு கவுன் போட்டிருப்போம்ல, இப்போ இந்த கவுன் அவ்வளவுதான்.
ஆள் ஒரு மாதிரி ஸ்டைல் ஆயிட்டேடி. வடக்கடை நல்லா ஓடுதோ?
கடவுள் புண்ணியத்துல நல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
பேசாம நம்மளும் ஒரு வடை கடையாவது போட்டிருக்கலாம். நல்ல விதவிதமாக கவுனு போட்டுட்டு அலையலாம்ல.
உன் மவனெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அரவிந்த் சாமி எப்படி இருக்கான்?
ஆ நல்லா இருக்கான். இன்னைக்கு சாயந்தரம் அவனுக்கு சைக்கிள் வாங்க போறோம்.
ஓ அப்படியா, பரவாயில்லையே. அப்பப்போ வாட்டி வந்து மூஞ்ச காமிச்சிட்டு போ.
ஆமாம் லட்சுமி அக்கா, அப்பப்போ வாங்க, நாங்களும் நாளைக்கு உங்கள் வடை கடைக்கு வாரோம்.
காசு ஓடி வாங்கம்மா, இலவசமா கிடையாது.
இலவசம்லாம் வேண்டாமா தாய், நாங்கள் காசு கொண்டு வரோம். லட்சுமி ஓவரா பேசுறத பற்றியா ரொம்ப மாறிட்டா. கொஞ்சம் கையில் நாலு காசு வந்துட்டாலே இந்த பொம்பளை இப்படி தான் டி.
ஐயோ பாவம், அதுவே வெக்கையிலையும் அடுப்படியிலையும் நின்று நின்று வடை செஞ்சு வெக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோமே.
இல்லட்டி கஷ்டப்பட்டதான் எல்லாரும் உழைக்காங்க. ஆனால் கொஞ்சம் நாலு காசு வந்தோடனே ஒரு திமிரு வருது பத்தியா, அதுதான் கொஞ்சம் பிடிக்க மாட்டேக்கு.
ஏம்மா நீங்கள் எல்லாம் பேக்கரிக்காரங்க, நீங்கள் அவங்களெல்லாம் பார்த்து பொறாமப்படலாமா?
ஏ முட்டாள், இது பொறாம இல்லட்டி, அவ ஏன் இப்படி ஓவர் ஆக்டிங் பண்ணதா அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி விடுங்க விடுங்க.
நான் பேக்கரி வச்சிருக்கேன் டி, புது பேக்கரி, எல்லா பண்டமும் இருக்கும். வடை மாதிரி ஒரே ஒன்று கிடையாது, எல்லாமே உண்டு.
ஆமா, வடிவுப்பட்டி தானே வச்சு கொடுத்தாவ, தெரியும் தெரியும்.
இல்லை வடிவுப்பட்டி வச்சு கொடுத்தாவ, ஆனால் நாங்கள் மாதம் மாதம் பணம் கட்டியிருக்கோம் பேக்கரிக்கு. ஆமாம்,
எப்படியோ தூக்கி விட ஒரு ஆள் இருக்காங்கல்ல, எங்களுக்கு அப்படிலாம் யாருமே கிடையாது.
எப்படி பேசுதா பாரு.
சரி என்ன எல்லாம் குடத்தோட வந்து நிற்கீங்க?
தண்ணி பிடிக்கதாமா, தண்ணி பிடிக்கதான்.
இன்னைக்கு தண்ணி வரும்னு எவன் சொன்னது? இன்னைக்கு தண்ணிலாம் வராது, நாளை கழிச்சு தான் வருமா. குடத்தை தூக்கிட்டு எல்லாரும் ஓடுங்க.
ஆடப்பியாதியில போறவனவ தண்ணி உடலையாக்கும். சிஐ இந்த தண்ணிலாம் எங்க கை கழுவுறதுக்கு தான். நாங்க எங்க கடைக்கு ஃபுல்லாவே மினரல் வாட்டர் தான் யூஸ் பண்றோம்.
அது எப்படிம்மா கட்டுப்படி ஆகும்?
சுத்தம் ரொம்ப முக்கியம் பத்தியா, அதனாலதான்
அப்படி பார்த்தா நீங்கள் ஒரு வடை பதினஞ்சு ரூபாக்கெல்லாம் விற்கணும்.
நாங்க ஒரு வடை பத்து ரூபாய்க்கு விற்கோம்.
ஏ அப்பா, மொக்கு கடையிலலாம் வெறும் ஆறு ரூபா ஏழு ரூபா தான். அது என்ன பத்து ரூபா உன் கடையில் மட்டும்?
அதான் நம்மள நல்லா சுத்த பத்தமா நல்லா சூப்பரா வைப்போம். ஐயோ நேரம் ஆயிட்டு, வடை கடையில வேற ஆட்கள் வந்து குமிஞ்சிருவாங்க. ஜொமேட்டோ ஸ்விக்கில இருந்து ஆர்டர் வேற நிறைய வரும். நான் போயிட்டாரே.
ஏ அப்பா, அந்த அளவுக்கு பெரிய லைட்டம் உங்களுக்கு?
பெரிய எல்லாம் இல்லம்மா, கஷ்டப்பட்டு கடினமா உழைச்சுக்கிட்டே இருக்கோம். ஏடி நான் போயிட்டாரே. ஆ சரி. ஏ விமலா, உன் மைனி மவன அப்படியே அந்த நேரமும் சுமந்துக்கிட்டு வீட்டு வேலையே பார்த்துக்கிட்டு இருக்காத. பாரு, உன் பின்னாடி நிக்கிற உமாவை வந்து டீ கடை வச்சிருக்கா, கீதா வந்து பேக்கரி வச்சிருக்கா, நான் வடை கடை வச்சிருக்கேன். நீ என்ன வச்சிருக்க? நான் ஏழு ஊரு கடனை வச்சிருக்கேன். பேசாம சுந்தரி பிள்ளையவே உட்கார்ந்து உட்கார்ந்து வளர்த்துக்கிட்டு இருக்காம ஏதாட்டும் ஒரு வேலைக்கு போற வழியை பாரு. பொம்பளை கையில நாலு காசு வேணும். அதுவும் சரிதான். நேராயிட்டு வாரேன். ஆ போயிட்டு வரேன்டி. நேரம் கிடைச்ச காசோட என் கடைக்கு வாங்க.
எங்க நேரம்லாம் இல்லைம்மா, நீ கிளம்பு. ஓவர் சீனு.
பணம் வந்தது இந்த அக்கா மூஞ்சில ஒரு பளபளப்பு கொடுத்துட்டு பத்திலா.
என்ன பெரிய பளபளப்பு? உளுந்த மாவள்ளி மூஞ்சில பூசிட்டு அடப்பா, அதான் பளபளன்னு இருக்கா.
உங்களுக்கு ரொம்பலாம் பொறாம எட்டி பாக்கு.
ஆ அப்படிலாம் இல்லை இல்லை, தண்ணிலாம் வராதான் குடத்தை தூக்கிட்டு போகட்டி பீத்துச்சிருக்கீங்களா?
ஆமா கிளம்ப வேண்டியதான்.
என்ன இளிச்ச மைனி, மகளும் மருமகனும் இன்னைக்கு விருந்துக்கு வராங்க போல. ஒரே வாயெல்லாம் பல்லா இருக்கு.
நிமிழ் இளிச்சமைனிக்கு எப்போதும் வாயெல்லாம் பல்லுதாம்மா.
ஏட்டி, இது அவளுக்கும் மருமகனுக்கும் ரெண்டாவது விருந்து. ஆமாம், மருமவன் சீக்கிரமா அங்கே நம்ம ஊரோடி வந்தால் நல்லா இருக்கும். பிள்ளை ஒரு சோடியா ஒரு பைக்கில் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயும் போகிறத பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ல.
ஆ, நம்ம மருமகனுக்கு ஒரு புல்லட் வாங்கி கொடுக்கணும்.
இவர் ஒருத்தர் ஏற்கனவே அவர் புல்லட்டு தான் மருமகன் வச்சிருக்கான்.
எத்தனை மணிக்கு சாப்பிட வராவ?
ரெண்டு மணி போல் வர சொல்லியிருக்கேம்மா. நீ சாப்பிட்டுட்டு கிளம்பி, உனக்கு ஆபீஸ் இருக்குல்ல?
இல்லை இளிச்ச மைனி, நான் மதியானத்துக்கு மேலே லீவு தான் போட்டிருக்கேன்.
அது என்னமோ தெரியல, நீயும் சுந்தரியும் சனிக்கிழமை ஆனால் லீவை போட்டு வீட்டில் உட்காந்துருந்தீங்க. உங்கள் ஓனர் ஒன்றும் சொல்ல மாட்டானாட்டி?
அதுக்கு தான் பாபு சார் இருக்காரு. எங்கள் ரெண்டு பேரும் வேலையும் அவரை செய்ய வச்சிருவோம்.
பாவம் அந்த பாபு தம்பி வீட்டில் நெட்டை வெளி போட்டு பாடாப்படுத்துறா. ஆபீஸில் நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டி.
பாபு சார் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக வேலை செய்வார். அதனால அவர் தலையில் கட்டிடுவோம்.
சாக்லேட் வாங்கி தர முடியுமா முடியாதா?
கிழட்டு பையன் சும்மாவே இருக்க மாட்டான். இங்கே இரும், வீட்டுக்கு ஆள்வெல்லாம் வரும். கா அமைதியாக இருக்கணும், சத்தம் வெளியே கேட்கக்கூடாது. சாக்லேட்டு சாக்லேட்டுன்னா வெங்காயத்தை கண்ணில் தேய்ச்சி விட்ருவேன்.
எனக்கு சாக்லேட் தான் வேணும்.
எங்கேயாவது ஓடியும் போய் தொலைய மாட்டேக்காரு. சாணியை ஒளிஞ்சது நிம்மதியாக இருக்கலாம். ஏதாவது கோயில் குளத்தில் கொண்டு தொலைச்சிட்டு வந்தால் தான் எனக்கு நிம்மதி.
என் ராணி, அவர் பேசாம தானே இருக்காரு. அவர் எதுக்கு இப்படி ஏசுது? அவர் ஒரு குழந்தை கணக்கா சும்மா அவர் ஏசிட்டே இருக்காது. பாவமா இருக்க ஒரு மோரைய பார்த்தா.
ஒரு காலத்தில் இவன் பண்ணாத வில்லச்சட்டையே கிடையாது. ஏகப்பட்ட வில்லத்தனம் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்காரு. நீ ரொம்ப சப்போர்ட் பண்ணாத இழிச்ச மைனி.
தெரியும் தெரியும், எங்க அம்மைக்கு தம்பி தானே இவரு. நிறைய வேலையை பார்த்து வச்சாரு. எங்க அம்மை என்னையும் பேச விடாமலாம் பண்ணாரு. அந்த பாவத்துக்கு தான் இப்படி மெண்டலாகி உட்கார்ந்துருக்காரோ என்னமோ.
உனக்கும் பாவம் பண்ணியிருக்காரு, எனக்கும் பாவம் பண்ணியிருக்காரு. ஏதோ நம்மளாவது வச்சு பார்க்கும். மற்ற ஒருத்தி இருந்தால் தெருவில் பிச்சை எடுக்க விட்ருப்பா.
சரிட்டி, மறப்போம் மன்னிப்போம், அவ்வளவுதான்.
நம்ம பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்தாச்சு வந்தாச்சு.
வாங்க வாங்க வாங்க.
எம்மாடி, நான் சிக்கனோடிலாம் நின்றுக்கிட்டு இருக்கேன். படபடன்னு போய் வேலையை பார்க்கணுமே. ரெண்டு நிமிஷம் பேசிட்டு இருங்க, அந்த இப்போ வந்துடுதே.
என்ன இழிச்சத்தை வெங்காய கூடயே தலையில வச்சுட்டு ஓடுறீங்க?
வாரேன் வாரேன்.
யோ கிழவா, வெளியே போய் விளையாடு, அவங்கெல்லாம் உட்காரட்டும்.
சாக்லேட் கொடு.
ராணியத்தை, அவர் பாவம் இருக்கட்டும்.
யோ தள்ளி உட்காரியா.
என்ன மாமா பேங்க் போலையா? நம்ம பொண்ணும் நம்ம மாப்பிள்ளை நீங்களும் விருந்துக்கு வர்றீங்களா? அதனாலே நம்ம ஹாஃப் டே லீவ் போட்டாச்சு. நம்ம வேலையெல்லாம் பூச்சி பார்த்துக்கும். பூச்சா? என்ன பூச்சி? பேச்சு அம்மாள் சிஸ்டரை நம்ம செல்லம்மா பூச்சி பூச்சின்னு கூப்பிடுவோம். மருமகனே, நம்மளுக்கு ஒர்க்கெல்லாம் எப்படி போதும்? எப்போ நிம்மல் நம்ம ஊரோட்டு வர போறீங்கோ? சொல்லியிருக்கேன் மாமா, எப்படியும் ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிரும்.
மாப்பிள்ளை, ஒன்று நீங்கள் இங்கே வாங்க, இல்லைன்னா எங்கள் பொண்ணு அங்கே கூட்டிகிட்டு போங்க. கல்யாணம் ஆகி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் எங்கள் இளிச்ச மைனி என்ன நினைக்காங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக புல்லட்டில் போகணும், அங்கே எங்கன்னு போகணுன்னு ஆசைப்படுதாவ.
எனக்கும் ஆசையாக தான் ராணியக்கா இருக்கு. என்ன செய்ய? நீங்கள் சீக்கிரம் வர ட்ரை பண்ணுங்கோ. ஆ சரி மாமா.
அப்படியே சோபாலே இருங்க. இந்த டேபிளை மட்டும் போட்டு விட்டு சாப்பாடு எடுத்து வைக்க.
இளிச்சத்தை நீங்க எதுக்கு வெயிட்டை தூக்கிட்டு இருக்கீங்க?
பரவாயில்ல பரவாயில்ல, நமக்கெல்லாம் இது ஒரு பெரிய வெயிட்டே கிடையாது. எட்டி ராணி, பிரியாணி சிக்கன் பொரிச்சது எல்லாம் இருக்கு, கொஞ்சம் எடுத்து வச்சிருட்டி.
ஆ அந்த போகிறேன் போகிறேன், நீ பேசிட்டு இரு.
மாப்பிள்ள, அம்மா இப்போ நல்லா இருக்காவளா? உடம்புக்கு பரவாயில்லையா?
ஆ நல்லா இருக்காங்க அத்தை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்காக பசெல்லாம் சமைச்சது.
இந்த பையனை எனக்கு ஊட்டி விட சொல்லுங்க. ஊட்டி விடணுமா?
யோ கிழவா, பேசாம இருக்கணும், அப்பதான் சாக்லேட் வாங்கி தருவேன். ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா சாக்லேட்டே கிடையாது.
ஆ சரி சரி.
நல்லா வாங்கி சாப்பிடுங்க சொல்லிவிட்டேன். ஆமா, வெக்கப்படக்கூடாது, இது நம்ம வீடு.
ஆ சரி இளிச்சத்தை. இதெல்லாம் நிம்மல் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நிம்மளுக்கு ஐஸ்கிரீம், நம்ம ஸ்பெஷல் திருநெல்வேலி ஹல்வா எல்லாம் இருக்கும். ஐயையோ, இது சாப்பிட்றதுக்குள்ளேயே வயிறு ஃபுல்லாயிருமே, அதெல்லாம் கண்டிப்பாக முடியாது. புது மாப்பிள்ளை போகணும், இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடணும்.
ஆமா ஆமா,
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது இளிச்சத்தை.
நானும் ராணியும் சேர்ந்து செஞ்சோம்.
இல்லை இல்லை, செஞ்சதெல்லாம் இழிச்ச மைனி தான். நான் சும்மா கூட இருந்து ஹெல்ப் பண்ணேன், அவ்வளவுதான்.
ராணியக்காவை பார்க்கறதுக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மரத்துல தொங்கிட்டு கிடப்பாங்க, இப்போ இவ்வளோ அழகா பேசுறாங்க.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வரும்லாப்பா.
ப்ளீஸ் அதை பற்றி எதுவும் பேசாதீங்க.
ஐயோ சாரிக்கா.
தப்பா ஒன்றும் சொல்லலட்டி, அப்படி இருந்தாலும் இப்போ நல்லா பேசுதுன்னு சொல்லுதாரு, வேற ஒன்றும் இல்லை.
அந்த வாழ்க்கையை பற்றி தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தாதுங்க, தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தாதீங்க.
சரி அம்மா விடு.
சரி அத்தை, நாங்கள் கிளம்புறோம். மாமா நாங்கள் கிளம்புறோம். இருங்கோ, ஐஸ்கிரீம் ஹல்வாலாம் வருது. ஐயோ கண்டிப்பாக முடியாது, அதெல்லாம் நீங்கள் அப்புறமா கொடுங்க, நான் வேணா அப்புறம் வச்சு சாப்பிட்றேன்.
ஆ சரி, முனிஸ் கையில் கொடுத்து விடுதே. முனிஸ் இங்க வாமா. ஏட்டி, இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு நல்ல நேரம். இன்னைக்கு முதலிரவு நடக்கணும் சரியா? உன் புருஷன்கிட்ட சொல்லிடு. டெக்கரேஷன் பண்ணீங்களோ இல்லை அப்படியே இருந்தாலும் சரி தான், எனக்கு அது தெரியாதம்மா. இன்னைக்கு முடிச்சு விட்ருங்க. ரொம்ப நாள் ஆச்சுன்னா அப்புறம் உன் புருஷன் வந்து பெங்களூரில் விளையாட்டு செக் பண்ணிடுவான் பார்த்துக்க.
அட பாவமே, இன்னும் அதுவே நடக்கலையா? விளங்கும்.
ஆமாட்டி, இந்த லெப்ப குட்டி தான் என்ன பண்ணியிருக்கு, எங்கள் அம்மா பேசட்டும் உங்கள் அம்மா பேசட்டும் தள்ளி போட்டே இருந்திருக்கு. அம்மா ஆப்பிள மோரையை தூக்க ஆரம்பிக்க தானே செய்வான்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்ல வேண்டியதானே இழிச்ச மைனி.
இந்த பைத்தியம் என்கிட்ட இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் சொல்லிச்சு. அதுக்குள்ளே ஆடி வேற பிறந்துட்டு ஆடியில் பிரித்து வச்சாச்சு. சரி இப்போ ஆடி தான் முடிஞ்சிட்டுல, அதான் இன்னைக்கு நல்ல நாளுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
முனிசு முடிச்சு விட்ரு.
ஆ சரி.
உன் புருஷன்ட்ட சொல்லிடுறேனே, மெண்டல் கணக்காக முழிச்சுக்கிட்டு இருக்காத. ஆமாம், போகிற வழியில அதை பற்றி பேசிட்டு போங்க. ஆ நல்ல நேரம் பதினொன்று மறந்துடாத. உன் மாமியார் இழுத்துட்டு கிடக்கா, உன் மைனிக்காரியாக கிடக்கா இல்லை, அவளுக்கு ஏதாட்டும் குழப்படி பண்ணுவாள். பதினோரு மணி நல்ல நேரம், எல்லாரும் உறங்குற நேரம் தான். சரியாட்டி? இதுக்கு மேலே எப்படின்னாக்கு பேசுன்னு தெரியல.
ஆ சரிம்மா.
சரி சரின்ட்டு அப்புறம் கோட்டையை விட்டுறாத. மூ ரெண்டு மூணு நாள் ஊருக்கு ஓடினாலும் ஓடிடுவான். ஆ சரியா, அப்புறம் உன்னையே தான் அங்கே அனுப்பி விடணும்.
எவ்வளோ முனிசு, காலகாலத்தில் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் பண்ணணும்ல, மெண்டல் மாதிரி இருக்காது சரியா?
கேட்டுக்க, அவ உனக்கு அத்தை முறை தான். சரி, அப்போ நீங்கள் நேரம் ஆகிட்டு போயிட்டு வாங்க. உன் புருஷன் வேற திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ சரிம்மா.